Hamas போரில் பெரும் இழப்புகளை சந்தித்திருந்தாலும் அவங்க இவங்க நினைக்கிற மாதிரி அடியோடு அழிக்கப்படலை. ஏன்னு சொன்னால் இந்த இடிபாடுகளுக்குள்ளிருந்து புதிய வீரர்கள் முளைத்து வந்துகிட்டு இருக்கிறாங்க. பாலத்தீனர்களுடைய சுயநிர்ணய உரிமை, அவர்களுடைய தன்தீர்வு உரிமை கோரிக்கை என்பது உலக ஜனநாயகத்தினுடைய கோரிக்கையாக மாறணும். இப்போ அவங்க சொல்கிறாங்க, we have now over ground டன்னல்ஸுங்கிறாங்க. தரைக்கு மேலேயே டன்னல்ஸ் ஆயிடுச்சு. எங்கே? இந்த இடிபாடுகளுக்கு நடுவிலேயே இருக்குது. அது அவங்க மண், அவங்க மக்கள். அதனால் இயல்பாகவே என்ன பண்ண முடியுதுன்னா, அங்கிருந்து கொண்டு எதிர்பாராத நேரங்களில் எதிர்பாராத இடங்களில் இஸ்ரேலிய படையினரை தாக்குறாங்க.
ஆனா இந்த டூ ஸ்டேட் சொல்யூஷன் அப்படின்றது பாலத்தீனர்களுக்கு வந்து அது தீர்வா கிடைக்குமா?
இப்போ உள்ள நிலைமை என்னன்னா, இது காலங்கடந்த ஒரு தீர்வாயிடுச்சு. இரு அரசு தீர்வுங்கிறதே யூதர் அல்லாத எல்லா நாடுகளையும் அழிப்பு தான் இஸ்ரேலுக்கான பாதுகாப்புன்னா, அரபு நாடுகள் அனைத்துக்குமான பாதுகாப்பு இஸ்ரேலை அழிப்பது தான் அடங்கியுள்ளது என்ற கருத்து வந்ததால அந்த Hamas தலைவர்கள் எல்லாமே எப்படி பிறந்து எப்படி வளர்ந்தார்கள் என்றால், இந்த போருக்கு நடுவில் பிறந்து வளர்ந்தார்கள். ஏமனால் அல்லது லெபனானால் அல்லது எகிப்தினால் இந்த நாடுகள் எல்லாம் சேர்ந்து இஸ்ரேலை அழிக்க முடியுமான்னு ஒரு கேள்வி எழுது பாருங்க. ஆனால் இஸ்ரேலை அழிக்கிற சக்தி இஸ்ரேலிய மக்களுக்கு இருக்கு.